ரொம்ப நாளைக்கு அப்புறம் TVK தலைவர் விஜயோட ஒரு ஃபயரான ஸ்பீச் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்ஸில், மாநாட்டு இதில் எல்லாத்துலேயும் எனக்கு கொஞ்சம் ஸ்பீச்சில் வந்து இந்த இஷ்யூ ஆகட்டும், இந்த மற்ற கட்சிகளே ஆகட்டும், கொஞ்சம் மேலாப்பில் பூசி முழுக்கின மாதிரி தான் இருந்தது. சொல்லப்போனால் ஒரு ப்ரெசண்ட்டில் நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்குல்ல, இந்தியா லெவலே ஆகட்டும் தமிழ்நாட்டில், அந்த பிரச்சனைகளை பெருசாக கூட அவர் ஹைலைட் பண்ணாமல் சும்மா வந்து டிஎம்கேவையும் பிஜேபி இல்லை ஏடிஎம்கேவும் மேலாப்பில் பேசி விட்டு போன மாதிரி இருந்தது. ஐ மீன் நான் வந்து அந்த ரோட் ஷோவை தாண்டி நான் அந்த மாதிரி ஸ்டேஜ் ஸ்பீச் அந்த மாதிரி சொல்கிறேன். பட் இன்றைக்கி வந்து நிறையா கரண்ட்டில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளை ஸ்டேஜ்லேயே வந்து ஹைலைட் பண்ணது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. அகைன் இது என்ன, இன்னைக்கு சேலமில் சீலநாயக்கம்பட்டி அந்த இடத்துல TVK நிர்வாகிகள் சந்திப்பு அப்படிங்கிற பேரில் தான் ஒரு கூட்டத்தை ஒன்று நடத்தினாங்க. இதுக்கு வெறும் 5000 பேர் மட்டும்தான் அலௌடு, 4998. இத்தனைக்கும் அவங்க பாஸ் QR கோடெல்லாம் வச்சு தான் அதுக்கு அலௌடாக பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. பட் அகைன் இது வந்து நடந்த டைமிங் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 to 3, கொஞ்சம் வேறு டைமிங்க்கு கொடுத்துருக்கலாம். பட் அகைன் இவங்க ரொம்ப நாளாக வந்து இந்த பர்மிஷன் பார்த்துக்கிட்டே அது பிரச்சனையை அந்த பஞ்சாயத்தையே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்போ இனி போயிட்டு தொகுதி வாரியாக பிரச்சாரம்லாம் பண்ணி, ஏன்னா இன்னும் 2 மாதம் கூட இல்லை எலெக்ஷனுக்கு, இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஏன்னா இந்த ஒரு கூட்டத்துலேயும் வந்து ஒரு உயிரிழப்பு வேற ஏற்பட்டுருச்சு. சரி, அதை பற்றி பேசலாம். அகைன் இந்த கூட்டத்துக்கு விஜய் வந்து காலையிலே வந்துட்டாரு. ஐ மீன் அந்த சேலத்துக்கு அங்கே ரோட்லாம் வந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ கூட்டம், உள்ளுக்குள்ளே தான் 5000 பேர். பட் அகைன் ரோட்டில் அவ்வளோ பேர்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அகைன் இன்னைக்கு ஸ்பீச்சில் என்னென்ன அவர் விஷயங்கள் பேசினாரு, அந்தந்த விஷயங்களை வந்து நம்ம ஹைலைட்டாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன ஆச்சு, எது இது மற்றவங்களை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதையும் பார்த்துடலாம். எஸ், ஃபஸ்ட்டு வந்து அவர் ஸ்பீச் அவர் ஆரம்பித்ததே கரேஜ் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான். எதுக்காகனா ஆக்சுவலாக எல்லாருமே மற்ற அரசியல் கட்சிகளாகட்டும் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இவர் மேலே வைக்கிற மெயினான ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு குறை என்னென்னா, இவர் வந்து வீட்டை விட்டு வரமாட்டேங்கிறாரு, பனையூரை விட்டு வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனக்கும் அந்த ஒரு குறை கொஞ்சம் இருந்தது. ஏன்னா இப்போ டெய்லி நீங்கள் நியூஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டாலின் வருவார், இல்லை எடப்பாடி வருவார், இவங்கெல்லாம் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு அடிச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ஒன்று சொல்கிறாங்க, இவங்க அதுக்கு ஆப்போசிட் சொல்கிறாங்க, இது நாங்கள் தான் பண்ணோம், இது நாங்கள் பண்ண போகிறோம், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி வந்து அட்லீஸ்ட் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா டெய்லி ட்விட்டரில் ஒரு அறிக்கை விடுறது வந்து நியூஸில் கூட இப்போ எனக்கு போட மாட்டேங்கிறாங்க. அப்பப்போ வந்து இந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி கொஞ்சம் ஏதாவது பேசினா கரெக்டாக இருக்குமேனு எனக்கும் தோணுது பர்சனலாக. பட் அகைன் அந்த விஷயத்தை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி வச்ச குறை ஒரு குற்றச்சாட்டுக்கு இவர் சொன்னது என்னன்னா, அகைன் நான் வந்து வரலன்னு யார் சொன்னது, என்னோட வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நான் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேர் இருக்காங்கன்னா அத்தனை பேரோட வீட்லேயும் நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் அது கொடுத்துருந்தாரு. பட் அகைன் அடுத்த விஷயம் என்னன்னா, 5000 இது இன்னைக்கு தான், இன்னைக்கு வந்து இது ஒரு காலையிலேயே இது அனௌன்ஸ் பண்ணி இன்னைக்கு எல்லாரும் அதை பற்றி பேசுகிற மாதிரியே பண்ணிட்டாங்க. மேபி அதுக்கு அந்த இன்டென்ஷனில் கூட இன்னைக்கு அந்த பண்ணியிருக்கலாம். ஏன்னா 15ஆம் தேதி வர வேண்டியது 13ஆம் தேதி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா மகளிர் உரிமை தொகை. அது எதனால் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பேங்க்ல வந்து 15th டே போடுறப்போ லீவாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நாள் ஃப்ரைடேவே போடுறதும் வழக்கம். சேலரியிலேருந்து எல்லாரும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. எகைன் பட் அது எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான். பட் இந்த 5000 ரூபா கொடுத்தது தான் ரொம்பவும் ஓவராக தெரியுது. ஏன்னா இது எல்லா நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு எல்லாரும் கூவிக்கிட்டு இருக்காங்க. சரி, எகைன் அதை பற்றி இவர் வந்து காலையிலே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. இருந்தால் கண்டனமாகட்டும் அறிக்கையாகட்டும் அதை பற்றி விட்டுட்டாரு. ஸ்டேஜ்லேயே வந்து இதை பற்றி ஹைலைட் பண்ணிட்டாரு. நீங்கள் வந்து இந்த டைமே வந்து 3000 ரூபா, அடுத்த 3 மாதத்துக்கு 3000 ரூபா ப்ளஸ் 2000 ரூபா கோடை கால சிறப்பு அந்த ஏதோ ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டுன்றதான் அதுக்கும் கொடுத்துருக்கான்றாங்க. எனக்கு புரியல, இந்த மாதிரி இது வரைக்கும் யாருமே கொடுத்ததே இல்லை. இத்தனை வருஷமெல்லாம் கோடை காலம் வரலையான்னு அவரும் தான் தலைவர் விஜய் அவரும் தான் கேட்டிருக்காரு. பட் அகைன் அதுக்கு ஆன்சர்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் 5000 ரூபாய் வந்தவங்களாம் கொஞ்சம் குஷியாக தான் இருப்பாங்க. எத்தனை பேர் 1.5 கோடி பெண்களோட அக்கௌண்ட்டில் இந்த 5000 ரூபாய் இப்போ போட்டிருக்காங்களாமா. 1.5 கோடி இன்ட்டு 5000ன்னு போட்டால் எனக்கு கணக்கு தெரியல. ஆனால் எப்படியும் ஒரு 6000 7000 அந்த கோடி ரேஞ்சுக்கெல்லாம் போயிருக்கும்ல. சரி, எங்கேருந்து காசு வருதுன்னா தெரில. எனவே பட் அகைன் அடுத்து வந்து இனி 2000 ரூபாய் வேறு இன்க்ரீஸ் பண்ணதான் வந்து சொல்லிக்கிறாங்க. இனி அந்த சைடு எடப்பாடி சைடு அது அங்கே என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டு வரப்போகுதுன்னு தெரில. பட் அகைன் அதை அந்த 5000 ரூபா கொடுத்தது நீங்கள் அவர் எப்படி சொல்லிக்கிறாரா, நீங்கள் எல்லாரும் 5000 ரூபா கொடுத்தா வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு அவரோட காதுலயே விசில் அடிச்சு அனுப்பிடுங்க. ஐ மீன் வந்தவங்க செவிலியே விசில் அடிச்சா, நான் கொடுத்தவங்க செவிலியே விசில் அடிச்சு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. கூட்டத்தில் நிறைய ஆரவாரம், 5000 பேர் மாதிரி தான். ஆனால் கூட்டம்லாம் நிறையா இருந்தது. பட் அகைன் ஒரு பிளட்ஜ் மாதிரி எடுத்தாங்க. இந்த மாதிரி ஓட்டுக்காக, ஐ மீன் காசுக்காக என்றைக்குமே ஓட்டை நான் எதுவும் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளட்ஜ் அதுக்கப்புறம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் நிறைய பேர் இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இன்டர்வியூவில் கேட்பாங்களா, இந்த டைம் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க அந்த மாதிரி கேட்டப்போ ஒரு அம்மா வந்து உட்காந்துருப்பாங்க. பின்னாடி ஒரு சின்ன பையன் வந்து அவங்க அம்மாவோட கழுத்துலேயே அப்படியே சாஞ்சிக்கிட்டு அம்மா விஜய் பேர் சொல்லுமா, விஜய் பேர் சொல்லுமான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பேர் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. அந்த வீடியோவை இவர் பார்த்துருக்காரு போல இருக்கு. அதை ஹைலைட் பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ உண்மையாக ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயா சான்ஸ் கிடச்சா நீங்கள் சர்ச் பண்ணி செக் பண்ணுங்க. எப்படி தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு போட ஆரம்பிச்சுவாங்க நீ. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த டிஎம்கே பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வந்து கொள்ளையடிக்கிறத பற்றி அந்த விஷயங்களெல்லாம் ஹைலைட் பண்ணி காமிச்சார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லி காமிச்சார்னா, இதில் என்ன மாதிரி ஐ மீன் இப்போ விஜய் அவங்க வந்து பார்ட்டி ஆரம்பித்து இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் கட்சியில் யாராவது ஒருத்தர், ஐ மீன் ஒருத்தர் போயிட்டு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து 1% ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பட் அகைன் அது அந்த சைடு பாசிபிளும் கிடையாது, பாசிபிளும் எவ்வளோ பேருக்குன்னு தெரியாதுன்னு. அகைன் வந்து ஒரு அண்ணா ஆரம்பித்த ஒரு 5-6 வழியில் வந்த ஒரு கட்சி வந்த அரசியல் இல்லாமல் இப்போ வேறு மாதிரி கம்ப்ளீட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து இவர் கம்ப்ளீட்டாக வச்சார். அப்புறம் இந்த விஷயங்கள் உங்கள் கனவை சொல்லுங்கள், இந்த மாதிரி திட்டம்லாம் வந்து புதுசாக இப்போ வந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த விஷயத்தையும் விமர்சனம் பண்ணி அவர் பேசினார். பட் அகைன் வந்து அடிக்கடி வந்து இந்த சிஎம் சார் சொல்லுவார்ல, இந்த மாதிரி நாங்கள் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற விஷயத்தை வந்தியும் விஜய் அவங்க வந்து சொல்லி காமிச்சார். அதாவது சட்டத்தில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பெண்களோட சேஃப்டியில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்தில் இந்த ஆட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சில பஞ்சுகள்லாம் அவர் வந்து பறக்க விட்டு வந்தார். அகைன் அதை பற்றி நம்ம எந்த ஒரு இதுவும் சொல்ல வேண்டாம். அப்புறம் ஏன்னா அவர் சொன்னது என்னன்னா, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இப்போ போராட்டங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெண் ஐ மீன் வந்து ஆசிரியர்களாகட்டும், துப்புரவு பணியாளர்கள்னு எல்லாருமே போராட்டங்கள் பண்ணி தான் வந்து எல்லாத்தையும் வாங்க வேண்டியதாக இருக்குது. கடைசியில் போராட்டம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை குடிச்சு அதை முடிஞ்ச வரைக்கும் மறைக்க தான் பார்க்குறீங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்பு பற்றி அவர் பேசியிருந்தார். <clears throat> முக்கியமாக சொல்லணும்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு இஷ்யூ நடந்ததில்ல அதுவாகட்டும், கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி பெண்கள் நடந்ததில்ல அந்த இஷ்யூ ஆகட்டும் அவர் வந்து இது பேசியிருந்தார். அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அவர் பேசியிருந்தார். பட் எல்லாமே ஷார்ட்டாக பேசியிருந்தார். முக்கியமாக சொல்லணும்னா அப்புறம் போதை, கஞ்சா இந்த விஷயத்தை எடுத்து இந்த திருத்தணியில் ட்ரெயினில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததில்ல அந்த விஷயத்த சொல்லி காமிச்சார். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு எங்கே டிஜிபி என்ன இன்னும் அப்பாயிண்ட் பண்ணல, டிஜிபி எங்கே அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் அவர் கொஸ்டின் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இந்த விஷயங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் என்ன சொன்னாலும், சரி ஓகே இப்போ நாம ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டதுக்கு, நடைமுறைக்கு சாத்தியமில்லாத எந்த ஒரு வாக்குறுதியும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் கொடுத்தாங்க. அகைன் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்காக நான் போராட்டத்தில் கண்டிப்பாக உங்களோட கூட நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் வந்து தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. அகைன் கடைசியாக எப்பவும் அந்த ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும்ல, இந்த எலெக்ஷனில் யார் விசஸ் யாருன்னு கேட்டதுக்கு DMK versus TVK, I mean இந்த ஒரு ரெண்டு கட்சிக்கு தான் இடையே போட்டி அப்படிங்கிற மாதிரி கூட்டத்தில் இருந்த அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் அகைன் வந்து ஏன் ஏடிஎம்கே இல்லை பிஜேபி அவங்களெல்லாம் மென்ஷன் பண்ண மாட்டேங்கன்னு கேட்டால், இவங்க தான் இப்போ உட்காந்து நிறைய ப்ராப்ளம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. பட் அகைன் டைமிங் இந்த விஷயங்கள்லாம் வந்து தான் சொல்லி அவரோட ஸ்பீச்சை முடிச்சிருந்தார். மொத்தமாக இன்னைக்கு 25 நிமிஷம் வந்து அவர் பேசியிருந்தார். 25 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த ஒரு ரேஞ்சில் தான் இன்னைக்கு பேசியிருந்தார். பட் என்ன கேட்டால் இந்த ஒரு ஸ்பீச்சும் இன்னும் கம்மி தான். அவர் வந்து இன்னும் இந்த விஷயங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பேசியிருக்கணும். எலாபரேட்டாக பேசுனதை தாண்டி ஒரு அப்பப்போ ப்ரெஸ்ஸை பார்த்து அந்த இன்சிடென்ட் நடக்கிறப்பவே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும். ஏன்னா இவர மாதிரி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்போது அப்பப்போ பேசியிருந்தேன். ஏன்னா கடைசியில் டிஎன்பிஎஸ்சி போன வருஷம் போன வாரம் கேன்சல் ஆச்சுல, அவர் வந்து அதையும் வந்து சொல்லி காமிச்சு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் கூட நடத்துறதுக்கு வாக்கு இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் சொல்லி காமிச்சார். அது கடைசியாக அதை சொல்லி காமிச்சார். பட் அகைன் இந்த விஷயங்கள்லாம் அப்பப்போவே ஒரு அறிக்கை விடாமல் ஒரு ப்ரெஸ்ஸை பார்த்து சொல்கிறதுக்கும் ஒரு அறிக்கை விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அறிக்கை விட்டால் ட்விட்டர்லேயே இந்த தான் ஸ்ப்ரெட் ஆகும். அது டிவியில் கூட எனக்கு தெரிஞ்சு நிறைய நியூஸ் சேனல்ஸ் காட்ட மாட்டேங்கிறாங்க. பெட்டர் அவர் வந்து ஒரு ஒரு அவரோட அக்கௌண்ட்டில் போட்டாலே எல்லாரும் எடுத்து ஷேர் பண்ண போகிறாங்க, எல்லா நியூஸ் சேனல்ஸும் அவங்களுக்கு டிஆர்பி வேணும் இதை ஷேர் பண்ண போகிறாங்க. பட் ஏன் அந்த மாதிரி ரொம்ப அவர் மீடியாவை பின்னாடி ஒதுங்கியிருக்காருன்னு எனக்கும் தெரியல. பட் அகைன் இந்த விஷயங்கள்ல தான் இந்த இன்னைக்கு ஒரு கூட்டத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அகைன் யாருக்கு ஓட்டு போடுன்னு கேட்டதுக்கு எல்லாருக்கும் விசில் ஊதியாக வந்து அவருக்கு அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் அகைன் இன்னைக்கு இந்த கூட்டத்தில் எனக்கு என்னன்னா, என்னதுக்கு சம்மந்தமே இல்லாமல் 12 to 3 கூட்டம் வைக்கிறப்போ இத்தனைக்கும் உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி நம்ம இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா எப்படி வேணால் இதை மாற்றி விட்டு இன்னும் 2-3 கூட்டத்தில் இந்த மாதிரி டெத் ஆச்சுன்னா எலெக்ஷன் கமிஷன் சைடு நீங்கள் கூட்டம் நடத்த வேணான்னு ஏதாவது இது பண்ணிட்டாங்கன்னா, இல்லை கோர்ட் சைடு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? எதுக்கும் பர்மிஷன் கொடுக்கறதுக்கான எல்லாமே அப்படி தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் சூரஜ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து இறந்துட்டதா நியூஸ் வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அது போயிட்டு இருப்பாங்க. அதில் அகைன் வந்து 37 வயசு அவருக்கு வந்து சூரஜ் மயக்கமாகி திரும்ப ஆஸ்பத்திரிக்கெல்லாம் எடுத்து போயிருக்காங்க. சரி, ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே இருந்திருக்கு. அவர் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். அவர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகும்போது அவர் இறந்துட்டார். அகைன் வந்து இதை வந்து திரும்ப இப்போ அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து ஒன்று வந்து அவருக்கு ஆல்ரெடி ஆரம்பத்திலேயே அட்டாக் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தவெக சார்பில் சொல்கிறதும், இல்லை நியூஸில் உடனடியாக அவரோட ஃப்ரெண்டெல்லாம் கண்டுபிடிச்சி இன்டர்வியூ எல்லாம் அந்த இடத்துலையே வந்து இல்லை அவருக்கு எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லி இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிம்பிள்ப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவெக அந்த சைடும் வந்து 12 to 3 meeting. உங்களுக்கு ஒன்று காலையில் ஏர்லி மார்னிங் வைக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? வரவங்க வந்துட்டு போகிறாங்க. ஏர்லி மார்னிங்னா நான் சொல்கிறது அட்லீஸ்ட் 8 9 அந்த டைமுக்கு ஆகும். இல்லை ஈவினிங், அது நான் நைட் சொல்லலை, நைட்னா அப்புறம் கரூர் மாதிரி எப்போ ஆக வாய்ப்பு இருக்கும். ஒரு 4 5 அதுக்கு மேலே ஒன்று வச்சிருக்கலாம். இந்த மாதிரி 12 to 3 எவனாவது வைப்பானா? அதுவும் சேலம் மாதிரி இடத்துல ரொம்பவும் வெயில் அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம்லாம் வந்து கோடை காலம் வர்றதுனால இன்னும் வெயில் அதிகமாக இருக்கும். ஏன் இது இது எதை வச்சு டிசைட் பண்ணுறாங்களே, பர்மிஷன் பொறுத்தான்றது விஷயங்களும் எனக்கும் தெரில. பட் அகைன் இதை வச்சு இந்த மாதிரி ஒரு மரம் மற்ற பார்ட்டி கட்சியோட மாநாட்டிலலாம் இறப்பு நடக்கிறதுலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. போன வாரம் வந்து ஏதோ ஒரு இடத்துல கூட 2 பேர் இறந்துட்டு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க வேற ஒரு கட்சி கூட்டத்தில். அதெல்லாம் வந்து நியூஸ் எதுவுமே ஹைலைட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் கிடைச்சோன்னே இதை வச்சு நிறையா நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்து எக்ஸாசரேட் பண்ணி காமிக்கிறது வந்து இருக்குதான்ப்பா. இதை வந்து இவங்களும் வந்து சரி பண்ணிக்கணும், டைமிங்க்கு ஏற்ற மாதிரி சேஃப்டிக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த டைம் எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்தும் இந்த மாதிரி ஆகுது. பட் அகைன் இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயம் இருக்காங்க இதெல்லாம் இன்னும் யாருக்கும் தெரில. போலீஸ் எல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் போலீஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா பார்த்தீங்களா எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்காங்க. 5000 ரூபா விஷயம்லாம் இன்றைக்கி போட்டு அடித்து அவங்கவுங்க எல்லாம் 5000 ரூபா பார்த்தோன்னே எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து டிஎம்கே தான்ற மாதிரி என்ன என்ன நடக்குதுன்னே தெரில. பட் அகைன் இதான் இன்னைக்கு நடந்த ஒரு ஈவெண்ட். பட் அகைன் ஓவராலாக வந்து ஸ்பீச் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் பேசியிருக்கலாம். அகைன் வந்து டைமிங் கொஞ்சம் வேறு டைமிங்க்கு மூவ் பண்ணி கொஞ்சம் எல்லோரும் அந்த வெயிலில் நின்று எப்படி தான் பார்க்குறான்னு தெரியல. பார்க்குற நம்மளுக்கே வந்து ஸ்க்ரீனில் அந்த அளவுக்கு அனல் தெரியுது. கொஞ்சம் டைமிங் மாற்றி வச்சு கொஞ்சம் ப்ராப்பரான சேஃப்டி ப்ரிகாஷனோட வச்சுருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். Apart from that அகைன் விஜய் வந்து இன்னும் அதிகமாக இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம், 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இப்படி ஒரு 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 ஜஸ்ட் ஒரு லைனில் ஒரு பிரச்சனையை பேசிட்டு போனால் அது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுன்றதுல ரீச்செல்லாம் ஆகுதெல்லாம் போகுது. பட் அகைன் அது ஒரு எஃபெக்டிவாக இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க நீங்கள் என்ன தான் வந்து பேசினாலும் வித்தின் 1 or 2 டேல இவங்க வச்சிருக்கிற அஜெண்டா படி பேசினதெல்லாம் அழிச்சு தூக்கி போட்டு தூர போட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்களா, இன்னைக்கு காலையில் ஒன்று விட்டாங்க 5000 விஷயம், அதெல்லாம் என்ன ஒரு அரசியல்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கெல்லாம் இருந்தது. எப்படி தான் இதெல்லாம் தாண்டி ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில. பட் அகைன் ஜெயிக்கிறதுன்றது ஆல்ரெடி ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கட்சி இப்போ தான் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும் அந்த சைடில் மற்ற இடத்துலலாம் எப்படி இறங்கி வேலை பார்ப்பாங்கன்னு. எதுவும் பண்ண முடியாது, ஆப்போசிட்டில் 2 பேர் இருக்காங்க. அதனால் ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம் தான். பார்க்கலாம் இன்னும் 2 மாதம் எப்படிலாம் இவங்க மூவ் பண்ணுறாங்க. இப்போ தான் ஒன்று நடத்திருக்காங்க, நீ அடுத்து நடத்துறதுக்கு எப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அடுத்த மீட்டிங் இது அத்தனைக்கும் இது தவெக அவங்க நிர்வாகிகள் சந்திப்புனா எப்போ மக்களெல்லாம் பார்த்து பேச போகிறாருன்னு எனக்கும் தெரில. அகைன் இது நான் ஸ்பெசிஃபிக்காக இந்த பார்ட்டி சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி எதுவும் இல்லை. எனக்கு பர்சனலாக விஜய், நான் விஜயோட ஃபேன். அதனால் வந்து எனக்கும் இந்த குறைபாடு இருக்குது. அவர் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவாக அரசியல் பண்ண மாட்டேங்கிறாருன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. சரி பார்க்கலாம் இனி ஃபர்தராக எப்படி என்ன என்ன ஆக போகுது, என்ன இந்த மீட்டிங்லேருந்து இதுக்கப்புறம் இந்த டெத்து விஷயங்கள் இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போகிறாங்க, எப்படி திருப்புறாங்கன்றத ஒரு வீடியோவில் நம்ம பேசலாம். பட் அகைன் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் இன்றைக்கி நடந்த ஒரு ஈவெண்ட்டை பற்றியும் இந்த உரிமைத்தொகை இந்த விஷயங்கள் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் அகைன் இந்த இறப்பு இந்த விஷயங்களாகட்டும், இந்த விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு லிமிட்டெட் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காருன்ற விஷயத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.